إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் ஒவ்வொரு இந்த மார்க்கத்தை ஒவ்வொரு விஷயத்தின் மூலியமாக கட்டளைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் கட்டமைக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமத்து தௌஹீதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலில் வைக்கின்றானோ, அதே போல் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு பிறகு வருவது அஸ்ஸலாஹ், தொழுகை. தொழுகைக்கு பின்னால் வருவது அஸ்ஸகாத், தர்மம். தர்மத்திற்கு பின்னால் வருவது அஸ்ஸியாம், நோன்பாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அந்த கடமையான நோன்பை நிறைவேற்றுவதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த கடமையான நோன்பை நிறைவேற்றுவதற்கென்ற நேரம் என்னவென்றால் ஷஹ்ரு ரமதான். இந்த ரமதானுடைய இந்த மாதம் வரக்கூடிய இந்த ரமதான் மாதத்தில் தான் அந்த கடமையான நோன்பை ஒரு முஸ்லிம் நிறைவேற்ற முடியும். அதற்கான காலகட்டத்தில் தான் எவ்வாறு ஹஜ்ஜுடைய மாதத்தில் துல் ஹஜ்ஜிலே நாம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தை விட்டுத்தானோ, எவ்வாறு தர்மம் செய்வதற்கு ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும், அந்த பொருள்களை தர்மம் செய்ய வேண்டும் என்ற காலத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தினானோ, அதே போலத்தான் ஷஹ்ரு ரமதான், இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நோன்பை கட்டளையாக்கின்றான். அல்லாஹ் அடியார்களே, நற்செய்தி சொல்கிறேன். ஒருவருக்கு ஒருவர் முஸ்லீம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த ஷஹ்ரு ரமதான், அந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ரமதானுடைய மாதத்தை அடைய இருக்கிறோம் இன்னும் ஒரு சில நாட்களில். யா அல்லாஹ், மாபெரும் இந்த ரமதான் மாதத்தை எங்களுக்கு நீ தருவாயாக.
இந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவாயாக. அல்லாஹ் நடிகார்களே, மாபெரும் ஷஹ்ரு ரமதான் எப்படிப்பட்ட ரமதான்? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், இந்த ஷஹ்ரு ரமதான் உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். இந்த மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி ஆரம்பித்தான். அவ்வாறு இறக்கி ஆரம்பமான அந்த குர்ஆன் தொடர்ந்து ரமதான் மாதத்தில் உருவா ரமதான் மாதத்தில் இறக்கி அருளப்பட்ட அந்த குர்ஆன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்துடைய சூழ்நிலையில் தொடர்ந்து அந்த குர்ஆன் பயணித்துக் கொண்டே வந்தது. ஒவ்வொரு காலத்துக்கேற்ப, ஒவ்வொரு நேரத்திற்கேற்ப, ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானில் முதல் முதலில் இறக்கின அந்த ஆயத்தில் இருந்து தொடர்ந்து அல்லாஹ் தூதர் அவர்களுடைய மரணம் வரை அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல்-இஸ்லாம தீனா என்ற ஆயத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை முடிக்கிறான். அல்லாஹ் நடிகார்களே, அப்பேற்பட்ட ஷஹ்ரு ரமதான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழியாக, மனிதர்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்காக இந்த ரமதானையும் இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது எந்த மாதத்தில்? இந்த ஷஹ்ரு ரமதான். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யசும், உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறார்களோ, உங்களில் யார் அந்த மாதத்தை பார்க்கிறார்களோ, சாட்சியாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த நோன்பை பிடிக்கட்டும். அம்ர், அல்லாஹ்வுடைய கட்டளை, ஃபல்யசும்ஹு. அல்லாஹ் நடிகார்களே, நோன்பிலே நோன்பிலே நாம் மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பு என்பது கடமை, இந்த கட்டாயம் மார்க்கத்துடைய ஐந்து தூண்களில் ஒரு தூணாக இருக்கிறது என்றால் வெளிப்படையான மாபெரும் விவாதத்தில் ஒரு தூணாக இருக்கிறது அல்லாஹ் நடிகார்களே. அதனால் இந்த ஷஹ்ரு ரமதானுடைய நோன்பை பிடிப்பதற்கு நாம் அனைவரும் ஆயத்தமாக வேண்டும். மாபெரும் ஷஹ்ரு ரமதான், அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கினான், நேர்வழியாக இருக்கின்றது. மனிதர்களுக்கு நல்ல உபதேசம் செய்யக்கூடிய அந்த குர்ஆன் அல்லாஹ் இறக்கினது இந்த மாதத்தில் தான். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யசும், உங்களில் யார் அந்த ஷஹரை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பை பிடிக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, ஏழு எத்துணை ஃபதுல்கள், எத்துணை சிறப்புகள் இந்த மாதம். இன்னும் ஒரு நாட்களில் அடைய போகக்கூடிய அந்த ஷஹ்ரு ரமதானுடைய சிறப்புகளை பார்த்தோம் எனில் நம்மால் எண்ணிவிட முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நோன்பாளிகளுக்கென்று ஒரு சொர்க்கத்தினுடைய கதவுகள் இருக்கின்றது. அர்-ரய்யான், அர்-ரய்யான் என்று சொல்லப்படக்கூடிய நோன்பாளிகளுக்கென்று பிரத்யேகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கதவை தருகிறான் சொர்க்கத்தில். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யத்ஹுலுஹா இல்லா ஸாயிமூன். அந்த ரய்யான் என்ற அந்த பாப், அந்த ரய்யான் என்ற அந்த கதவிற்குள் நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அதில் நுழைய மாட்டார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, நோன்பாளிகளை தவிர அந்த யாரும் நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்து விட்டார்கள் என்றால் அந்த கதவு மூடப்பட்டு விடும். உக்லிகல் பாப் ஃபலம் யத்குல்ஹு அஹதுன் பஅத். பின்பு மூடப்பட்ட அந்த கதவிற்கு பின்பு யாரும் அந்த கதவில் மறுபடியும் நுழைய மாட்டார்கள். ஏனெனில் அது நோன்பாளிகளுக்கென்று சொர்க்கத்தில் ஒரு கதவை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் எப்பேற்பட்ட ஒரு இபாதா இந்த நோன்பு, எப்பேற்பட்ட ஒரு இபாதத்தாக இருக்க முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானில் நமக்கு ஒரு சில உபதேசங்களை தருகிறார்கள். மன் காம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. மன் காம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன், யார் இந்த ரமதான் மாதத்தில் ஈமானோடும் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொண்டவராக, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதவராக, அல்லாஹ்விற்கு விதத்தை செய்யாதவராக, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலை முற்றிலும் பேணியவர்களாக, முழுமையான ஈமான் கொண்டவராக, அது மட்டுமல்ல, நான் நின்று தொழுதால் அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவான், இஹ்திசாபன், அல்லாஹ்விடம் இந்த நற்கூலியை எதிர்பார்த்தவராக இந்த இரவு தொழுகையில், தராவீஹுடைய தொழுகையில், தஹஜ்ஜுடைய தொழுகையில் யார் ஒருவர் நின்று வணங்குகிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவருடைய பின்னால் செய்த, அவருக்கு முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதாக இருக்கிறது. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த மாபெரும் ரமதானை, இந்த நோன்பை பிடிப்பவர்களாக, இதுடைய முழு நன்மையை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மன் காம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் இருக்க வேண்டும். இரண்டு நிபந்தனைகள். எவ்வாறு நின்று தொழ வேண்டும்? எல்லோரும் தொழுகிறார்கள், நான் தொழுகிறேன் அல்ல. தராவீஹை எல்லோரும் தொழுகிறார்கள் இரவு நேரத்தில். இஷா வந்து விட்டது என்றால் ஐவேளை தொழாதவர் தராவியை தொழுவார், பிரயோஜனம் இருக்கிறதா? ஐவேளை தொழாதவர் ரமதானை தொழுவதிலே பிரயோஜனம் இருக்கிறதா? தராவிகளே அல்லாஹ் நடிகார்களே, ஐவேளை தொழுகையை காட்டிலும் எந்த தொழுகையும் முக்கியம் அல்ல. அல்லாஹ் நடிகார்களே, ஐவேளை தொழுகையை தொழாதவர் தராவீகை தொழுவதினால் எந்த பிரயோஜனம் இருக்கிறது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏனெனில் ஐவேளை தொழுகை இஸ்லாம் தன்னை முஸ்லீம் என்று சொல்வதற்கான அடையாளம். அது இல்லை என்றால் இதுவும் இல்லை. தொழுகை ஐவேளை தொழுகை இல்லை, இஸ்லாம் இல்லை. மாறாக சடங்காக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் உங்களுடைய தராவீஹ் தொழுகையை. ரமதானிலே எல்லோரும் தொழுகிறார்கள், நானும் தொழுகிறேன் இரவிலே, அப்படி என்ற ஒரு தொழுகை என்றால் அல்லாஹ் நடிகார்களே, ஐவேளை தொழுகை உதாசீனப்படுத்துகிறோமா? ஐவேளை தொழுகையை தொழுதவருக்குத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரவு தொழுகை நின்று தொழுபவர் தராவீஹ். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமோடு நின்று தொழுபவர்கள். இந்த இமாமோடு இரவு நேரம் தராவீஹுடைய தொழுகையை இமாமோடு நின்று தொழுது இமாம் போகும் வரை அவர் எந்திரிக்காமல் அதே இடத்திலே தொழுது முடித்தார் என்றால் குத்திப லஹு ஃபீ ஸலாத்தி குல்லி லைலா, அவர் இரவு முழுவதும் தொழுத அந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எழுதுகிறான். அல்லாஹ் நடிகார்களே, மாபெரும் விஷயத்தை நாம் முன் செலுத்த வேண்டும். குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இந்த ரமதானிலே குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்றால் என்ன? அல்லாஹ் நடிகார்களே, வெறுமனே ஓதுவதா?
வெறுமனே குர்ஆனை ஓதுவதா? அரபி மொழி அறிந்தவர்கள் குர்ஆனை ஓதுவதில் அதை பொருளும் உணர்வார்கள், அதனுடைய ஓதுவதுடைய நன்மையும் அடைவார்கள். நாம் எப்போது குர்ஆனை உணரப் போகிறோம்? எப்போது குர்ஆனை பார்த்து நாம் சிந்திக்க போகிறோம்? வெறுமனே ஓதுவதினால் அரபி மொழி தெரிந்தால் சரி அல்ஹம்துலில்லாஹ், அரபி மொழி தெரிந்திருந்தால் சரி அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் நீங்கள் ஓதவும் செய்கிறீர்கள், குர்ஆனை பார்த்து நீங்கள் சிந்திக்கவும் செய்கிறீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறார், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் குர்ஆனை ஓதி சிந்திக்கவில்லையா? அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இல்லையா? அல்லது அவர்களுடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டு விட்டதா? மாபெரும் இந்த குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய மாதமாக இந்த ரமதான் இருக்கிறது என்றால் நாம் தரக்கூடிய முக்கியத்துவம் முதலில் என்னவாக இருக்க வேண்டும்? வெறுமன ஒரு சடங்காக முப்பது வருஷ குர்ஆனை வீட்டிலே எடுத்து ரமதான் வந்தவுடன் அதை எடுத்து ஓதுவது அல்ல. அல்லாஹ் அடியார்களே, அது அரபி மொழி தெரிந்தவர்கள், அரபி மொழி படித்தவர்களுக்கு அதை ஓதும் போது அதை பொருளையும் உணர்வார்கள், அவர்களுடைய ஈமான் அதிகமாகும். அதே போல அந்த ஓதுவதினால் நன்மையும் அடைவார்கள். ஆனால் அரபி மொழி அறியாதவர்கள், அரபி மொழி தெரியாதவர்கள் குர்ஆனை எப்படி விளங்க வேண்டும்? குறைந்தபட்சமாவது அல்லாஹ் அடியார்களே மார்க்க வகுப்புகளை நாம் படிக்க வேண்டும். குறைந்தபட்சமாவது சரியான தமிழ் மொழிப்பை தமிழ் மொழிபெயர்ப்பை எடுத்து ஒரு சில ஆயத்துக்களை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் என்றால் என்ன? அல்லாஹ் ஒருவனே. அந்த அர்த்தத்தை கொஞ்சமாவது விளங்க வேண்டாமா? கொஞ்சமாவது அதனுடைய தமிழாக்கத்தை படித்து நாம் பொருள் பெற வேண்டாமா? சரியான தமிழாக்கத்தை எடுத்து படிப்பதினால் அல்லாஹ் அடியார்களே இந்த குர்ஆனை விளங்கக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும். குர்ஆனை ஒரு சடங்காக வைத்து குர்ஆனை எல்லோரும் ஓதுகிறார்கள், நாமும் ஓதுகிறோம். குர்ஆனை ஓதி இணை வைத்தால் ரமதான் மாதத்தில் குர்ஆனை ஓதி இணை வைத்தால் என்ன ஆகும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த ரமதான் இந்த ரமதானிலே அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். இந்த குர்ஆன் நேர்வழியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த நேர்வழி எப்படி கிடைக்கும்? ஓதுவதினாலா? அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்தை உள்வாங்க வேண்டும். அதுதான் நாம் இந்த ரமதானில் செய்யக்கூடிய மாபெரும் விஷயம். அல்லாஹ் இந்த குர்ஆனில் எவ்வாறு நமக்கு தன் நமக்கு போதனைகளை தருகிறான், எதை கட்டளையிடுகிறான் இந்த குர்ஆனில்? அப்படி என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்க கல்வியும் படிக்க வேண்டும். குர்ஆனுடைய ஆயத் ஒவ்வொரு ஆயத்தாக இருந்தாலும் சரி அதை படிக்க முன்வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பின்பு ஓதுங்கள், எவ்வளவு வேண்டுமோ ஓதுங்கள். ஓத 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 நன்மை இந்த மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் குர்ஆன் என்னவென்றே தெரியாமல், குர்ஆனுடைய அர்த்தம் என்னவென்றே விளங்காமல், குர்ஆனுடைய விளக்கம் என்னவென்றே விளங்காமல் வெறுமன ஓதினால் தௌஹீத் இருப்பவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நன்மை பெறுவார்கள். தௌஹீத் இல்லாமல் இணை வைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் குர்ஆன் ஓதி ஓதினால் அவர்களுக்கு என்ன பயன்? இதே நிலையில் அவர்கள் மரணித்தால் இணை வைப்பாளராக ஆகிவிடுகிறார்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அதனால் இந்த ரமதான் மாதத்துடைய அந்தஸ்தை விளங்குங்கள். குர்ஆனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சமுதாயமாக இருக்க வேண்டும். குர்ஆனை நம்மிலே எத்தனை பேருக்கு ஓத தெரியும்? குர்ஆனை நம்மிலே எத்தனை பேருக்கு ஓத தெரியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, எத்தனை பேருக்கு எழுத்தை கூட்டி ஓத தெரியும்? இத்தனை அகவைகளை கழித்து விட்டோம் இந்த வாழ்க்கையில், இத்தனை அகவைகளை கழித்து விட்டோம். ரமதான் வந்து விட்டால் குர்ஆனை ஓத வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுவதற்கு சக்தி பெறாத மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
குர்ஆனை ஓதுவதற்கு நம்மால் முடியவில்லை. ஆனாலும் கவலைப்படாதீர்கள், தகுண்டு விடாதீர்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆனை திக்கு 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 என்று திணறி ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். அல்லாஹ் நடிகார்களே, அதை ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த ரமதானை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக ஐவேளை தொழுகையிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். ரமதான் என்பது தராவியிலே ஆரம்பமாக வேண்டிய விஷயம் அல்ல. ரமதான் என்பது தராவியிலே ஆரம்பமாகக்கூடிய விஷயம் அல்ல. தௌஹீதிலிருந்து ஆரம்பமாக வேண்டிய விஷயம், ஐவேளை தொழுகையிலிருந்து ஆரம்பமாக வேண்டிய விஷயம். அப்புறம்தான் தராவி, அப்புறம்தான் தஹஜ்ஜுத். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஐவேளை தொழாமல் தராவியை கொண்டு உங்களுடைய ரமதானை நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்றால் அல்லாஹ் நடிகார்களே, கடமையை விட்டு விட்டு உபரிக்குள் செல்கிறீர்கள். கடமையை விட்டு விட்டு உபரிக்குள் செல்கிறீர்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தராவிகை தொழு என்று சொல்வதற்கு முன்னால் ஐவேளையை நாம் தொழ வேண்டும் என்று நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழிப்படுத்துவான். அதே போலத்தான் இந்த நோன்பு, இந்த நோன்பை சரியான முறையில் நோன்பை நோக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த நோன்பை நோக்கக்கூடிய மாபெரும் நியமத்தை, மாபெரும் உன்னத நோக்கத்தை, அதில் இருக்கக்கூடிய நுட்பத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, வெறுமன வாயை கட்டுவதும் வயிற்றை கட்டுவதும் உண்ணுவதிலிருந்தும் சாப்பிடுவதிலிருந்தும் விடுவதை அல்ல நோன்பு. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் லம் யதஅ கௌல ஸூரி வல் அமலி பிஹ் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. ஒருவர் யார் ஒருவர் நோம்பாளியாக இருக்கிறாரோ அவர் கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட பேச்சுகளையும் கெட்ட செயல்களையும் செய்து கொண்டிருக்க அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை அவர் நோன்பு பிடிப்பதில், வாயை கட்டுவதிலும் வயிற்றை கட்டுவதிலும். ஏனெனில் இந்த நோன்புடைய நோக்கம் அல்லாஹ் நடிகார்களே நம்மை சுத்தப்படுத்துவதாக இருக்கிறது, நம்மை நெறிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, நம்முடைய ஒழுக்க சீலதாகவும் நம்மை ஒழுக்கத்துக்கு நம்மை உட்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் முஸ்லிம்களாக வாழ வைப்பது, மற்ற சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் தான் அல்லாஹ் நமக்கு இந்த நோன்பை நமக்கு இந்த நோன்பை தருகிறான். அதிலே மாபெரும் ஒரு அடிப்படை கெட்ட செயல்களிலிருந்தும் கெட்ட பேச்சுகளிலிருந்தும் நம்மை தூரமாக்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. அதை விட்டுவிட்டு அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லை. நீங்கள் வை வயிற்றை கட்டுவதும் வாயை கட்டுவதிலும் அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் அவன் தனித்திருக்கக்கூடியவன், அவனுக்கு யாதொரு தேவையும் இல்லை. நாம் அவனை வணங்குவது நம்முடைய நன்மைக்காகவே தவிர அவனுடைய நன்மைக்காக அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, கோல் சொல்வது, புறம் பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, இசையை கேட்பது, இது எல்லாம் எல்லா காலங்களிலும் ஒரு முஸ்லிமுக்கு ஹராமாக இருக்கிறது. அதை மறந்து விடாதீர்கள். இன்னும் ரமதானை எடுத்துக்கொண்டால் மற்றதெல்லாம் காலத்திலும் காட்டிலும் சரி, ரமதானில் இன்னும் கடுமையான ஹராமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அதனால் உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். இளைஞர் சமுதாயமே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய நேரத்தை சரியான முறையிலே நீங்கள் செலவழியுங்கள். இந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் ஒரு பொக்கிஷம். இந்த வாழ்க்கை ஒரு மாபெரும் ஒரு நிஅமத். இந்த வாழ்க்கையில் உங்கள் துளைத்து விடாதீர்கள். இந்த ரமதானிலே ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னிலே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக இருக்கின்றான். அதனால் இந்த ரமதானை ஒரு மாபெரும் ஒரு உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய விஷயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் நடிகார்களே, உங்களுடைய நேரங்களை இந்த சரியான முறையில் செலவழியுங்கள். ஐவேளையை தொழுகுங்கள். அல்லாஹிற்காக நோன்பை பிடியுங்கள். நோன்பை பிடிப்பது என்றால் கோல் சொல்வதோ புறம் பேசுவதோ மற்றவர்களை பற்றி பேசிக்கொள்வது இன்னும் மற்றவர்களை பற்றி பாடிக்கொள்வது அல்ல. அல்லாஹ்விற்காக அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். அதே போலத்தான் யாருக்காவது பணம் விஷயமாகவோ அல்லது சொல் விஷயமாகவோ அவர்களுக்கு அநீதி இழைத்திருந்தால் அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த ஹக்கை திருப்பி கொடுத்து விடுங்கள். அவர்களை யாரான யாருக்காக புறம் பேசியிருந்தால் அவர்களிடம் அல்லாஹ்விற்காக மன்னிப்பை கேட்டு விடுங்கள். உங்களிடம் அவர்களுடைய பொருட்கள் இருந்தது என்றால், அதை அபகரித்திருந்தீர்கள் என்றால் அந்த பொருளை திருப்பி கொடுத்து விடுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் மாபெரும் ஒரு இபாதத்துக்கு நாம் தயாராகும் பொழுது சஹாபாக்கள் இவ்வாறு தான் தயாராகுவார்கள். அவர்கள் சரியான முறையில் ஆறு மாதத்திற்கு நோன்பை முடித்து விட்டால், ரமதான் முடித்து விட்டால் ஆறு மாதம் அந்த நோன்பு எப்போது வரும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்பவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு ரமதானை எதிர்நோக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. யாருக்கும் அநீதி இழைக்கக்கூடிய மக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. அந்த அநீதி இழைக்கக்கூடிய தன்மையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட ரமதானாக ஒரு சுத்தமான ஒரு மனிதர்களாக இந்த ரமதான் மாதத்தை உள்நுழையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். ஸலவாத் என்றால், யா அல்லாஹ் என்னுடைய நபியை நீ வாழ்த்துவாயாக, யா அல்லாஹ் அவர்களை நீ பாதுகாப்பாயாக, யா அல்லாஹ் அவர்கள் மீது சாந்தியையும் சமாதானத்தையும் அவர்கள் மீது நிலைத்து நிற்பாயாக என்று. அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ்வின் அடியார்களே, இபாதல்லாஹ், إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله.